ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி ஆறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அனல்வேந்தனின் இதயம் தகதகவென்று எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அழைக்கப்பட்ட சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றி கொண்டிருக்க அக்னியின் அருகில் அமர்ந்திருந்த அனல்வேந்தன், அக்னி எழுந்திரு, ஹாஸ்பிட்டல் போலாம் என்று கூற, அண்ணா என் பக்கத்துல வந்து உட்கார்ந்த நேரத்திலிருந்து அக்னி எந்திரி ஹாஸ்பிட்டல் போலாம் இப்படியே சொல்லிட்டு இருக்க, ஏன் எதுக்காக ஹாஸ்பிட்டல் போகணும்? நீதானே தலை சுத்துதுன்னு சொன்ன. ஆமா, அதுக்கு எதுக்காக ஹாஸ்பிட்டல் போகணும்? அக்னி, நீ குடிச்ச ஜூஸ்ல அந்த கலைவாணியும் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தூக்க மாத்திரை கலந்துருக்காங்க. அதுக்கு நான் எங்க நான் ஜூஸ் குடிச்சேன்? நீ ஜூஸ் குடிக்கலையா? இல்லன்னா நான் காலையில சாப்பிட்ட சாப்பாடு மட்டும்தான், அதுக்கப்புறமா நான் எதுவுமே சாப்பிடல, ஜூஸும் குடிக்கல. அனல்வேந்தனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்ற நீ? நீ மதியம் சாப்பிடுறதுக்காக கேண்டீன் போனதை நான் பார்த்தேனே. ம், பசிக்குதுன்னு சாப்பிடலான்னு கேண்டீனுக்கு போனேன். சுட சுட சாம்பாரும் சாப்பாடும் வாங்கிட்டு வந்து டேபிள்லையும் உட்கார்ந்தேன். ஆனா எங்க இருந்தோ பறந்து வந்த கரப்பாம்பூச்சி சாப்பாட்டுல விழுந்துருச்சு. எனக்கு அப்படியே கொமட்டிட்டு வந்துருச்சு. சாப்பாடை எடுத்துட்டு போய் வெளியில கொட்டிட்டு வந்துட்டேன். திரும்பவும் சாப்பாடை வாங்கி சாப்பிடலான்னு நினைச்சேன். ஆனா அந்த கரப்பாம்பூச்சி தான் கண் முன்னாடி வந்து நின்னு என்னை இம்சை பண்ணிட்டு இருந்தது. அதனால சாப்பிடல. ஒரு ஜூஸாவது குடிக்கணும்னு நினைச்சேன். அப்பவும் அந்த கரப்பாம்பூச்சி தொல்லை. எதுவும் சாப்பிடல, எதுவும் குடிக்கல. டான்ஸ் ஆடுறதுக்கு முன்னாடி ஒரு கப் ஜூஸ் வந்தது. ஆனா அத கூட நான் குடிக்கலன்னா. இது தூக்க மாத்திரையால வந்த மயக்கம் இல்ல, பசி மயக்கம். சீக்கிரமா வீட்டுக்கு போலான்னா. அம்மா சூடா தோசை சுட்டு ஊட்டி விடுவாங்க. சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்கணும். ஒரு வாரமா காலேஜ்லயே கிடக்குறோம், நம்ம வீட்டுக்கு போலான்னா. ஆஹா, நான் தேவையில்லாம தான் அவகிட்ட சண்டைக்கு போயிட்டேனா? பிரகாஷ் அங்கிள் கிட்ட புகார் பண்ணி இருந்தா கண்டிப்பா ஜட்ஜஸ் அக்னிக்கு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்திருப்பாங்க. மானமே போயிருக்கும். என்னன்னா நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு உட்கார்ந்துட்டு இருக்க. வீட்டுக்கு போலாமா? போலாம் இரு, பிரகாஷ் அங்கிளுக்கு மெசேஜ் பண்ணிடுறேன். செல்லை எடுத்து அக்னிக்கு உடம்பு முடியாததால் வீட்டிற்கு செல்கிறோம் என்று மெசேஜ் செய்துவிட்டு அக்னியை அழைத்து கொண்டு கிளம்பி விட்டான் அனல்வேந்தன். மறுநாள் கல்லூரி விடுப்புதான். மதியமான போது பிரகாஷ் அங்கிள் திடீர் விஜயம் செய்ய அனைவருக்கும் வியப்பு. என்னடா திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
அப்பா தான் கேட்டார். ஏன் சொல்லாம கொள்ளாம நான் உன் வீட்டுக்கு வரக்கூடாதா? அப்படி நாங்க யாரும் சொல்லலையே. நீ தான் இங்க வர்றதுக்கு முன்னாடி போன் பண்ணி டேய் தங்கச்சி கிட்ட சிக்கன் பிரியாணி பண்ணி வைக்க சொல்லு, நான் மதியம் வரேன் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டு வருவ. இன்னைக்கு சொல்லாம வந்துட்ட, அதனால கேட்டேன். வர வேண்டிய கட்டாயம், அதுதான் வந்திருக்கேன். எனக்கு நாளைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் கல்கத்தால இருக்கு, அதுக்காக நான் கிளம்பிட்டு இருக்கேன். ஏர்போர்ட் போற வழிடா, சீக்கிரமா பேசிட்டு கிளம்பி ஆகணும், பிளைட்டுக்கு நேரமாகுது. அப்படி என்னடா அவசரமா பேச வந்த? நான் நேரடியாவே விஷயத்துக்கு வரேன்டா. நம்ம அனலுக்கு எத்தனை வயசாச்சு? இருபத்தெட்டு நடக்குது, அது எனக்கும் தெரியும். அவனுக்கு கல்யாண வயசாயிடுச்சு. பொண்ணு பார்த்து சீக்கிரமா அவன் கல்யாணத்தை முடிச்சு வைடா. ஏன்டா லேட் பண்ணிட்டு இருக்க? அங்கிள், அக்னி கல்யாணம் முடிஞ்சு எனக்கு பொண்ணு பார்த்தா போதும்னு நான் தான் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன். அக்னி கல்யாணம் முடிஞ்சா? என்ன பேசுற அனல்? அக்னி உன்னை விட எட்டு வயசு சின்னவ. இப்பதான் அவளுக்கு இருபது வயசு ஆகுது. அவ படிப்பை முடிக்கணும், நல்ல ஒரு வேலையில சேர்ந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா தான் அவளுடைய கல்யாணத்தை பத்தியே யோசிக்க முடியும். இந்த காலத்துல பொண்ணுங்க சம்பாதிச்சாதான் நிம்மதியா சந்தோஷமா புருஷன் வீட்டுல வாழ முடியும், தெரியும்ல? நானும் அப்படிதான் சொல்றேன் அங்கிள். அவளுடைய படிப்பு முடிஞ்சு நல்ல ஒரு வேலையில ஏறினதுக்கு அப்புறமா அவ கல்யாணத்தை நடத்தினா போதும். அதுக்குள்ள அஞ்சு வருஷம் ஓடி போயிடும் அனல். அஞ்சு வருஷம் தானே அங்கிள், போகட்டும். உனக்கு முப்பத்தி மூணு வயசு ஆயிடும். ஆகட்டுமே, அதுக்கு என்ன? முப்பத்தி மூணு வயசான உனக்கு யாரு பொண்ணு கொடுப்பான்னு நினைக்கிற? அங்கிள், இப்ப எல்லாம் பொண்ணுங்க நல்லா படிச்சு வேலையில சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது வயசுல. எனக்கு பொண்ணு கிடைக்காமலா போகும்? உனக்கு பொண்ணு கிடைக்கும்பா. ஆனா இப்ப இந்த வயசுல நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னும் நல்ல நல்ல பொண்ணுங்களா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்ல அங்கிள், அக்னி கல்யாணம் முடிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அதுல நான் உறுதியா இருக்கேன். டேய், இவன் பேச்ச கேட்டா வேலைக்காகாது. சீக்கிரமா இவனுக்கு நல்ல ஒரு பொண்ணை பாரு. உன்னால முடியாட்டி சொல்லு, நானே ஏதாவது நல்ல பொண்ணா பார்த்து இவன் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். கயல் காவேரி ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி நாலு அஞ்சு வருஷம் ஆகி போச்சு. அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருந்தா கூட நான் இவனுக்கு கட்டி வச்சிருந்திருப்பேன். ரெண்டு பேருமே இவனை விட ரெண்டு மூணு வயசு சின்னவங்க தான். ஆனா என்ன பண்றது, அவங்க சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நீ என்னடா பேசிட்டு இருக்க? நாங்க என்ன அவனுடைய கல்யாணத்தை நடத்தி வைக்க மாட்டோம் நான் சொன்னோம்? அவன் தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான், சிக்கவே மாட்டேங்கிறான். நீயே அவன்கிட்ட பேசு. என்ன அனல், உனக்கு என்ன வயசு ஏறுதா இறங்குதா? கல்யாணத்துக்கு ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற? அங்கள அதான் சொன்னேனே. சரி, உனக்கு இங்க வீட்டுல ஏதாவது வேலை இருக்கா? பேசிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்ல, ஏர்போர்ட் போயாகணும். நீ ஃப்ரீயா தானே இருக்க? ஆமா அங்கிள், நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். அப்ப சரி கிளம்பு, நான் டிரைவரை ஏதாவது ஆட்டோல ஏத்தி விட்டுடுறேன். நீயே என்னை கொண்டு போய் ஏர்போர்ட் விட்டுட்டு காரை உன்கிட்டயே பத்திரமா வச்சுக்க. நான் திரும்பி வந்ததுக்கு அப்புறமா நான் கேட்டா மட்டும் கொண்டு வந்து கொடு. உனக்கு பொண்ணு பார்க்க போகும்போது இந்த கார் உதவும். என்ன அங்கிள் அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என்னுடைய கல்யாணத்திலேயே குறியா இருக்கீங்க. எனக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு உங்களுக்கு என்ன இவ்வளவு அவசரம்? அதுவா, அதை இங்க சொன்னா நல்லா இருக்காது, ஏர்போர்ட் போற வழி சொல்றேன். டேய், நீயும் தங்கச்சியும் இப்படி பேசாம இருக்காதீங்க. இவனுக்கு சட்டு புட்டுன்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை நடத்தி வைங்க. நீ வா, எனக்கு டைம் ஆகுது. பிரகாஷ் அங்கிள் எழுந்து கொள்ள, ஒரு நிமிஷம் அங்கிள் என்றவன் அறைக்குள் சென்று ஒன்றிரண்டு நிமிடத்தில் திரும்பி வந்தான். கார் டிரைவர் சீட்டில் அனல்வேந்தன் ஏறி அமர அவன் அருகில் ஏறி அமர்ந்தார் பிரகாஷ் அங்கிள். சொல்லுங்க அங்கிள், என்னுடைய கல்யாணத்தை உடனே நடத்தி வைக்கணும்னு உங்களுக்கு என்ன அவசரம்? காரை மெல்ல முன்னோக்கி செலுத்தியபடியே கேட்டான். எனக்கு எந்த அவசரமும் இல்ல, அவசரம் எல்லாம் உனக்குதான். என்ன அங்கிள் சொல்றீங்க? நேத்து அறிவாலயம் காலேஜ் பொண்ணு கலைவாணிய நீ எதுக்காக தன்னந்தனியா சந்திக்க போன? அவரது அந்த கேள்வியை கேட்டு திகைத்து போன அனல்வேந்தன் பதில் கூற முடியாமல் விழிக்க, இது எப்படி இவருக்கு தெரியும்னு யோசிக்கிறியா? நம்ம முகுந்தன் சார் இருக்கார்ல, ரொம்ப தற்செயலா அது வழியா வரும்போது நீ அந்த பொண்ணை தனியா சந்திச்சுட்டு வர்றத பாத்திருக்காரு. அவர் அப்பவே வந்து என்கிட்ட சொன்னாரு, பரிசெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு உன்னையும் அந்த பொண்ணையும் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும்னு நினைச்சேன். ஆனா அக்னிக்கு உடம்பு முடியலன்னு மெசேஜ் பண்ணிட்டு நீ அக்னியோட கிளம்பி போயிட்ட. அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரிக்கும் போதுதான் உன்னுடைய லீலைகள் தெரிய வருது. பயந்து போனவன், ஐயோ அங்கிள், அந்த பொண்ணு அந்த பொண்ணு தப்பா உன்னை பத்தி எதுவும் சொல்லல. அந்த பொண்ணுடைய டான்ஸ்ல மயங்கி போன நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு அவகிட்ட போய் அதை சொல்லி இருக்க. எனக்கு வீட்டுல மாப்பிள்ளை பாக்குறாங்க, வீட்டுல யார கை காட்டுறாங்களோ அவங்களதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அந்த பொண்ணு சொன்னதா அவ சொன்னா. அங்கிள், நான் அவ டான்ஸ்ல மயங்கினதா உங்ககிட்ட யார் சொன்னா? அவதான் சொன்னாளா? அத நானே என் கண்ணால பார்த்தேனே. அப்படியே மெய் மறந்து நின்னு அவளுடைய டான்ஸ ரசிச்சுட்டு இருந்தீங்களே ஐயா. பொய் சொல்லக்கூடாது, அந்த பொண்ணு சூப்பரா டான்ஸ் ஆடுறா, உனக்கு ஏத்த பொண்ணுதான். ஆனா என்ன, உன்னை விட ஒரு எட்டு வயசு சின்னவளா இருப்பா. ஆனாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு ஓகே சொல்லி இருந்தா அந்த பொண்ணையே முடிச்சிருக்கலாம். ஆனா கிராமத்து பொண்ணு, அந்த பொண்ணால இந்த சிட்டில எல்லாம் வந்து உன் கூட குடும்பம் நடத்த முடியும்னு எனக்கு தோணல. உனக்கு அந்த பொண்ணு செட் ஆக மாட்டா, வேற ஏதாவது நல்ல பொண்ணா உனக்கு பாக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த பொண்ணோட டான்ஸ்ல நீ மயங்கி போயிட்டதா அந்த பொண்ணு சொல்லல. நான் நல்லா டான்ஸ் ஆடுறேன், அது அவருக்கு பிடிச்சிருக்கு, அதனால கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேட்டாரு. அப்படிதான் அந்த பொண்ணு சொன்னா. நீயா உனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சுட்ட? வீட்டுல அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா வேதனைப்பட மாட்டாங்களா? அதுதான் உனக்கு பொண்ணு பார்க்க சொல்லி வீட்டுல சொல்லிட்டேன். அங்கிள், அக்னி கல்யாணம் முடியட்டும், அக்னி கல்யாணம் முடியட்டும்னு நீ பொறுமையா இருக்கலையே, அந்த பொண்ணை தனியா போய் சந்திச்சுட்டுல வந்திருக்க.
உன்னை இப்படியே விட்டா ஏடா கூடமா ஏதாவது ஆயிடும். இல்ல அங்கிள் என்றவன் கூற வந்ததை அப்படியே நிறுத்தி கொண்டான். என்னவென்று கூறுவது? தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று அமைதியாகிவிட, என்ன பேச்ச பாதியிலேயே நிப்பாட்டிட்ட? அதான் சொன்னேனே அங்கிள், அக்னி கல்யாணம் முடியட்டும். மீண்டும் மீண்டும் அக்னி கல்யாணம் என்று அதையே பிடித்து கொண்டு அவன் நிற்க, நீ ஏன் அப்படி சொல்ற? அங்கிள், எனக்கு மனைவியா வர்றவ எவ்வளவு நல்லவளா இருந்தாலும் அக்னிக்கு நான் எந்த வஞ்சமும் இல்லாம வாரி வாரி செய்யறத பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டா. தேவையில்லாம குடும்பத்துல குழப்பம்தான் வரும். அதனாலதான் யோசிக்கிறேன். உன்னுடைய அப்பா என்ன கைய கட்டிட்டு வீட்டுல சும்மாவா உட்கார்ந்துருக்கான்? அரசாங்க வேலையை தானே பாத்துட்டு இருக்கான். இப்பவே அவனுக்கு ஐம்பத்தி மூணு வயசாச்சு. இன்னும் கொஞ்ச நாள்லயே ரிட்டையர்ட் ஆயிடுவான். அவனுக்கு வர்ற காசே போதும், அக்னி கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்திடலாம். உன் பங்குக்கு நீ வேற சம்பாதிச்சு அவளுக்காக சேர்த்து வச்சிட்டு இருக்க, அவ்வளவு போதும். நீ பேசாம கல்யாணம் பண்ணிக்க, இது என்னோட கட்டளை, அவ்வளவுதான். வீட்டுல பொண்ணு பாப்பாங்க, ஒழுங்கு மரியாதையா கல்யாணம் பண்ணிக்க, புரிஞ்சதா? ஓகே அங்கிள், உங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன். டேய், மனசுக்குள்ள ஆசையை வச்சுட்டு அக்னி கல்யாணம் முடியட்டும்னு நாடகம் ஆடுற. சத்தியமா இல்ல அங்கிள், அக்னி கல்யாணம் அஞ்சு வருஷம் இல்ல பத்து வருஷம் கழிச்சு நடந்தாலும் அவளுடைய கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு கல்யாணம் போதும்னு தான் நான் பேசாம இருக்கிறேன். அப்புறம் எதுக்குடா அந்த பொண்ணை தனியா சந்திக்க போன? அது சொன்னா உங்களுக்கு புரியாத அங்கிள். சரி சரி, எனக்கு புரிய வேண்டாம், உனக்கெல்லாம் புரிஞ்சா சரிதான். வீட்டுல பாக்குற பொண்ண ஒழுங்கு மரியாதையா கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்துற வழிய பாரு. சரி அங்கிள். அதன் பிறகு பிரகாஷ் அங்கிளோ அனல்வேந்தனோ எதுவும் பேசவில்லை. பிரகாஷங்களை ஏர்போர்ட்டில் விட்டுவிட்டு வீட்டிற்கு வந்தவனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. காரை வாசலில் நிறுத்திவிட்டு காரிலிருந்து இறங்கியவனை காத்து வாசலிலேயே நின்று கொண்டிருக்கிறாள் அக்னி. அண்ணா, பிரகாஷ் அங்கிள் உனக்கு பொண்ணு பார்க்க சொன்னதும் சொன்னாரு, அப்பா உனக்கு பொண்ணே பார்த்துட்டாரு. அடுத்த வாரம் நம்ம பொண்ணு பாக்குறதுக்காக பழனி பூவனத்துக்கு போறோமா, அந்த கலைவாணியுடைய கிராமத்துக்கு தான். அந்த ஊர் தான் அப்பா அம்மாவோட சொந்த ஊராம். என்ன சொல்ற நீ? ஆமா, அப்பாவோட சொந்தக்கார பொண்ணாம். எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. போறோம், பொண்ணு பாக்குறோம், அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை நடத்துறோம். அப்படி ஒண்ணு போட்டேன்னா என்ன போடாத, வீட்டுல அப்படிதான் பேசிக்கிறாங்க, போய் அப்பா அம்மாவை கேளு என்று கூறிவிட்டு சட்டென்று அங்கிருந்து ஓடிவிட்டாள் அக்னி. பகுதி ஆறு நிறைவடைந்தது. பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.